Madurai Azhagar கோயில் வளைய வெட்டி.
ஓகே, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டு கிடா குத்து சண்டைக்கு போட வாங்கி போறோம்.
முட்டுக்கடாக்கா?
கிடா வர்க்கத்துக்கு.
ஓ, வர்க்கம் எடுக்க, உற்பத்தி பண்ண.
வர்க்கம் எடுக்கிறதுக்கு. ஆமா. ஆகியனால 35,000 சொல்லி இப்போ வந்து இங்க வந்து 22,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான்.
வயசு
வயசு வந்து பல்லு சேர்ந்துருச்சு, 6 பல்லு.
6 பல்லு.
இன்னும் ஒரு வருஷம் குட்டி நிற்கும் ஆடு. கிடா குட்டி நல்லா வர்க்கமா பிறக்கும்.
நீள வாழை எப்படி இருக்கு?
நீள நெடுவட நல்லா இருக்கு, கலர் நல்லா இருக்கு, கொம்பு நல்லா பாத்துங்க.
கொம்பு
ஒவ்வொரு அடி இருக்கு, ஒவ்வொரு அடி கொம்பு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு.
அழகா பாத்துங்க, முகத்தை பாத்துங்க. பல்லு ஒரிஜினல் எட்டியா போறான்.
ஒரிஜினல் எட்டையபுரம் கிடா.
அது முருங்கைப்பட்டி குட்டி சார்.
அப்படியா?
முருங்கைப்பட்டி, முருங்கைப்பட்டி இழுக்க முடியாது.
ஓய் ஓய், முருகப்பட்டினா கொஞ்சம் ஃபேமஸ் இல்ல?
முருங்கைப்பட்டி டேஸ்ட்.
அது ஒரு வர்க்கம் 2 குட்டி போதும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆமா போடும்.
அதுல வர்க்கம் தானா?
அதோட வர்க்கம் தான் அது. இல்லை வேன்ல கொண்டு போவோம், இல்லை கார்ல கொண்டு போவோம்.
அப்படியா? சரி, எத்தனை வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து ஒரு 30 குட்டி வாங்கியிருக்கேன். ஒரு கிடா காக்கடை வாங்கினா நான் 10 குட்டி வாங்கணும்.
வியாபாரியா சம்சாரியா நீங்க?
நான் வியாபாரி, ஆட்டு மீடியேட்டர்.
வியாபாரி, மீடியேட்டர், தரகர்.
ஆமா, தரகர் புரோக்கர் தரகர் கூடாது, மீடியேட்டர் கௌரவமா பேசணும். ஆமா,
புரோக்கர்னு சொல்லக்கூடாதா?
ஆஹா, மீடியேட்டர்னு சொல்லணே. உங்களை தரகர்னு சொல்ல முடியுமா? நாங்க
புரோக்கர்னா அது வேற மாதிரி இருக்கும், நல்லா இல்ல. தரகர்னால நல்லா இல்ல.
நல்லா இல்ல.
மீடியேட்டர்.
திருச்சி மாவட்டம்ண்ணே,
திருச்சி மாவட்டம் அட்ரஸ்
முசிறி.
முசிறியில கிராமம் பேரு.
நம்ம ஊர் சாமா அப்படின்னா மாப்பிள்ளை பாப்பா அப்படி அண்ணன் வந்து செல்லிப்பாளையம். 13 14 உருப்படி வாங்கியிருக்கேன்.
எப்படி வந்தீங்க? எதை பார்த்து வந்தீங்க?
உங்க யூடியூப் சேனல் தான்
யூடியூப் சேனல் அங்க வரைக்கும் ரீச் ஆகுதா?
தமிழ் இந்தியா ஃபுல்லா ரீச் ஆயிடுச்சு. நீங்க இங்க வைக்கிறீங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து 6.5, இது வந்து 5.5. அந்த இது வந்து 6.75, இது வந்து 7.5.
இது இந்த குட்டிலாம் சரியான கிடா, செம்மறி கிடா வாங்கியிருக்கீங்களா?
அது வந்து 15,000.
அது எதுக்கு அண்ணாச்சி? எதுக்கா?
அது ஆட்டுக்கு.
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 உங்க ஏரியால பொட்டுக்குட்டி செல்லுபடி ஆகுமா?
அது எங்க ஏரியாவில இப்பதான் முத நாள் கொண்டு போறோம். எங்க ஏரியாவுக்கு நாங்க தான் ஃபர்ஸ்ட்.
புதுசா கொண்டு வரீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இல்ல அதுல உற்பத்தி ஆகிறத விற்க முடியுமா? அதான் கேட்க வரோம்.
விற்கலாம் விற்கலாம்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இந்த வருகை வந்து அங்க இருக்கு. யாரோ ஒரு சிலர்கிட்ட இருக்கும்.
எட்டையபுரம் இருக்கும்.
ஆமா, எட்டையபுரம் இந்த ராமநாதபுரத்தால வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வச்சிருப்பாங்க. நம்மள்ட்ட கிடையாது. இப்பதான் நம்ம பிடிச்சிட்டு போறோம்.
இல்ல திருச்சியில கொடியாடு உண்டுன்னு சொல்லுவாங்களா?
இருக்கு, ஆனா நம்ம போய் வாங்க முடியாத அளவுக்கு இருக்குங்க.
யாரும் தரமாட்டாங்களா?
நீங்க விளம்பரம் பண்ண தானே இங்க வந்தோம்.
அப்படியா? சரி, இந்த ஆடு சூப்பர் ஆடா இருக்கு, கொஞ்சம் காமிங்க பாப்போம்.
ஆமாண்ணே, வாங்கிருக்கேன்.
எவ்வளவு ஆனாச்சு?
12 ரூபாண்ணே.
திருச்சி சந்தைக்கும் எட்டையபுரம் சந்தைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? எப்படி இருக்கு?
திருச்சி சந்தை நைட்டு கூடும், காலையில கலைஞ்சிடும். இது 2 நாள் இருக்குன்றாங்க. நாங்க காலைல 6 மணிக்கு ரீச் ஆகணும்.
அல்ல வந்துட்டீங்களா?
காலைல 6 மணிக்கு வந்து ரீச் ஆனோம். போய் ஒரு தோப்புல படம் தூங்கி இருந்துச்சு. இங்க ஒரு 11 மணிக்கு வந்தோம்.
சரி, பொருள் எல்லாம் எப்படி இருக்கு? பொருள் நல்லா இருக்கா?
பொருள் பரவாயில்ல, விலை இன்னைக்கு கிடைச்சுதான்.
விலை எப்படி சொல்றாங்க? அப்படியா? புரட்டாசி மாசம் விலை குறவுன்னு சொல்றாங்க.
அப்படிதான், அப்படி நம்பி தானே வந்தோம் இங்க.
விலை கிடைச்சுதான்.
ஆனா அப்படி இல்ல. நல்ல உயரமான ஆடுகள், கொடியாடுகள், வேலையாடுகள் இருக்குதா பாத்தீங்களா?
பார்த்தோம், இந்த பக்கத்துல நிக்கு, இந்த பக்கத்துல நிக்குது.
என்ன இருக்கலாம். இதே ஒரு சாட்சி தான்.
ஆமா,
ஜம்முன்னு இருக்குது. எல்லாரும் விவசாயிகளா வியாபாரிகளா?
எல்லாருமே விவசாயி, ஆட்டுக்காரங்க தான்.
ஆட்டுக்காரர் தான்.
ஆமா, எல்லாருமே ஆட்டுக்காரங்க.
ஓகே, அப்ப நம்ம சேனல் பாப்பீங்க எல்லாரும்.
உங்க சேனல் பார்த்து இங்க வந்தது. குறையெல்லாம் ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் விலையை மட்டும் அனுசரிச்சு குடிச்சா நாங்க இன்னும் வர்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
வல்லநாடு எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஏன்னா 7 குட்டி வைக்கிறேங்கண்ணே.
எல்லாம் கார்ல ஏத்தியாச்சா?
ஆமாம், ஏற்றியாச்சு. ஏன்னா ஜோடி 18,000 சொன்னாங்கண்ணே, 15 ரூபான்னு முடிஞ்சிருக்குண்ணே.
15.
ஆமாம்.
இது என்ன பிளான் அண்ணாச்சி? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான்? யாரும் கேட்டா விற்பனை உண்டா?
ஏன்னா அது 6 விற்பனை உண்டு. நம்ம பிரியப்பட்டு வாங்கிட்டு போகிறோம் வளர்க்கறதுக்கு. வாங்கி மாதிரி வளர்த்து நமக்கு தேவைன்னா வச்சுக்கிடுவோம், மாதிரி தேவைப்பட்டால் விற்றுக்கிட வேண்டியதான், கொடுத்துக்கிட வேண்டியதான், வளர்த்து வைப்போம்.
யாரும் இடையில கேட்டாலும் கொடுத்துருவீங்க? வளர்த்து வளர்த்து வைப்பீங்கன்னா.
ஆமாண்ணே.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு 13 குட்டி கிடக்கு.
இது என்ன கலர் அண்ணாச்சி? கலர் சூப்பரா இருந்த மாதிரி இருக்கா?
இது கராப்பூர்ண்ணே, கராப்பூர்.
கராப்பூர். எட்டையபுரம் குட்டிகள் எப்படி இருக்கும் அண்ணாச்சி? நல்லா இருக்கும், நல்லா வளரும், நல்ல பொருளா இருக்கும்னா.
நல்லா இருக்கும், நல்லா இருக்குண்ணே. ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு விலை எப்படி இருக்கு? புரட்டாசி மாசம் 7500 விலை குறவுன்னு சொல்றீங்களா?
இன்னைக்கு விலை பரவாயில்ல, நல்லா இருக்கு. பரவாயில்ல, பரவாயில்லாம வாங்கிருக்கோம்.
நீள வாழலாம் இருக்கலாம் குட்டிக்கு, ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நல்லா.
கன்னியாடா?
ஆ.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
சாத்தூர்.
சாத்தூர். எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
18,000 ரூபா சொன்னாங்க, 14,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆ.
எல்லாரும் கொடியாடு தான் வாங்குவாங்க, நீங்க கன்னியாடு வாங்கிருக்கீங்க.
ஆ, நம்ம கன்னியாடு தான் பிடிக்கும்.
உங்க ஏரியால ஃபுல்லா கன்னியாடு தான்.
ஆ, கன்னியாடு.
கன்னியாடு எப்படி இருக்கும்? வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? நல்லா நல்ல லாபம் உள்ள குட்டி.
ஆ, நல்லா இருக்கும். நல்லா பால் சத்தான ஆடா இருக்கும்.
ரெண்டு என்ன குட்டி அண்ணாச்சி?
ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
குட்டி வயசு ஆட்டுக்கு?
ஆ, பால் சேர்ந்துருச்சு.
குட்டி நல்லா வளர்த்துருக்கா?
ஆ, நல்லா வளர்த்துருக்கு.
நல்ல வர்க்கம் தானா?
ஆ, நல்லா இருக்கும். 14,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
14.
ஆ.
பரவாயில்ல, 4000 ரூபாய் குறைச்சிட்டீங்களே.
ஆ.
பொருளும் நல்லா இருக்கா? இந்த ஆட்டுக்கு என்ன சிறப்பு?
நல்லா பால் சத்தான ஆடா இருக்கும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
அது ஒரு 10-15 ஆடு இருக்கும்.
எல்லாம் கன்னியாடு தானா?
ஆ, எல்லாம் கன்னியாடு.
தூக்கிருமல் அண்ணாச்சி, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது வழக்கு தான்.
பாய் வளர்ப்புக்கு.
ஆமா ஆமா, ஜம்முன்னு இருக்கு.
ரெண்டு ஜோடி ஜம்முன்னு இருக்கு. எந்த ஊருக்கு?
இது விதப்பரம் போகுது.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் இது?
இது வழக்கு ஒரு 6 மாசம் வளர்ப்போம், அவ்வளவுதான்.
வயசு எப்படி என்னாச்சு இதுக்கு?
பல் போடல, இன்னும் பல் போடல.
இப்போ பல் போடல, ஒரு வயசு ஆகல.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, வளர்த்தா இன்னும் வளரும்.
கிடா அவ்வளவுதான். 36 முடியல, கிடா முடியல. வீட்டுக்கு போகுது.
18 ரூபா எத்தனை கிலோ கறி இருக்கும் ஒண்ணு இல்லையா?
இதுல வரும் ஒரு நல்லா இருக்கும்.
ஆனா வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். என்ன காரணம்? செம்மறிக்கு ஒழுங்கா விலை இல்லையோ?
இன்னைக்கு கொஞ்சம் விலை கம்மி தான். ஆமா, கொடி குட்டி கொஞ்சம் வெப்பனை கம்மி தான் போன வாரத்தோட.
பொடி குட்டி நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்களே, இந்த சைஸ் வாங்க மாட்டேங்காங்க.
வாங்க மாட்டாங்க.
தீபாவளி முடிஞ்ச பிறகு சரியாயிருமா? இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் மதுரையில இருந்து வந்திருக்கோம். அட்ரஸ் கலந்திரி.
ஓகே, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
3 குட்டி வாங்கியிருக்கேன். ஜோடி வந்து 22 ரூபா.
ஜோடி 22 ரூபா சொன்னாங்க.
ஜோடி 22 ரூபா சொன்னாங்க. நாங்கள் வந்து 8,500ன்னு கேட்டு வாங்கினோம்.
ஒரு குட்டி 8500 ரூபா.
8,500 ரூபா. அது கிடைக்கல, கொடுக்க மாட்டுறாங்க. ஒரு குட்டி ஒன்று 8,500, 8,500.
அம்மா, இதை விட நீங்க ஒரு 7 மாச குட்டி 8 மாச குட்டி 8000 ரூபா அந்த ரேஞ்செல்லாம் சொல்றாங்க. அவ்வளவு பெருசா வாங்கிடலாம்ல இல்லையா?
அது கிடைக்கல.
கிடைக்கலையா?
அதுதான் கட்டியும் ஜோடி 20,000, அது 25,000 சொல்கிறாங்க.
இது 4 மாச குட்டி தானே?
4 மாத குட்டியே என்னன்னு தெரியல. அது அது
இடையில போய் மாத்தி கேட்டீங்களா? தந்தாங்களா? ஏதோ ஒரு கண்ணுல ஒரு புண்ணு மாதிரி இருந்துச்சா?
அதை கொஞ்சம் மாற்றிட்டு நம்மகிட்ட விலை போட்டு வாங்கி புண்ணா போச்சு.
இதை யாரு வளர்க்கறது? நீங்க தான் வளர்ப்பீங்களா?
நான் தான் வளர்ப்பேன்.
வருஷம் வருஷம் எத்தனை குட்டிகள் வளர்ப்பீங்க?
வருஷம் வருஷம் இந்த மாதிரி 3 குட்டி தான் வளர்ப்போம்.
இது யாரா கேட்டு கொடுப்பீங்களா இல்லாட்டா பக்ரீத்து பந்தயம் எதுக்கா
அந்த பக்கத்துக்கு கேட்டு வர்றவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.
கொடுப்பீங்க? எவ்வளவு ரேஞ்சில் வரும் ஆரம்பிச்சல? ஒரு 10 மாசம் கழிச்சுனா
வரையில 10 ரூபா 11 ரூபான்னு தான் வரும்.
இப்போ நஷ்டம்ல,
நான் எல்லா காசுக்கு நாங்கள் பாடுபடுறதே அதுக்கு பாடுபடுற காசே அது எடுக்க முடியாது. நீ இதுக்கு தூசி வாங்கணும், புல் அறுத்து போடணும், புண்ணாக்கு வாங்கணும், இதுல கொள்ளதும் இருக்குது. ஏதோ சும்மா இருக்க மாட்டாம நம்ம இதை பத்திக்கிட்டு திருவமுட்டு இது நாங்கள் வாங்குறோம்.
அவ்வளவு கஷ்டங்கள் இருக்குதுல. ஆசை
ஆசை ஆசை கொள்ளாது.
வளர்த்த கை நிக்காது.
ஆமா, நான் சின்ன பிள்ளையில இருந்து வளர்ப்பேன்.
அதான் இதுனா
அதனால நான் குட்டி வளர்க்காம இருக்க முடியல. நான் அதான் அப்படி போட்டு வாங்கி
ஆடு வளர்க்கலாம் ஏதோ இழந்த மாதிரி இருக்கும்னா. 3 போதுமா? இவ்வளவு பெரிய வண்டியில வண்டிக்குள்ளேயே நிறைய வரும்
இந்த நிறைய பேர் திருறாங்க.
வந்திருக்காங்களா?
நம்மளால ஒரு 6-7 பேர் வந்து வாங்கிட்டு வருவாங்க.
போக்கு வண்டி ஒரு குட்டிக்கு எவ்வளவு வாங்கி எவ்வளவு கொடுப்பாங்க? எவ்வளவு குடிப்பீங்க குட்டிக்கு
இந்த குட்டிக்கு இப்ப 300 ரூபா கொடுப்போம்.
போறதுக்குன்னா?
ஒரு குட்டிக்கு 300 ரூபா.
ஒரு குட்டிக்கு 100 ரூபாய். 3 குட்டிக்கு 900 ரூபாவா?
உங்களுக்கு வாடகை கொடுக்கணும். அங்கே வீட்டிலே பேசிட்டே வந்தோம்.
இன்னும் எத்தனை குட்டி வாங்கணும்?
நீ எங்களுக்கு பிடிச்சாச்சு. நீ
போதுமா? 2 குட்டி இப்போ பைக் மேல முடியலையோ?
இது போதும், இதை பேச போதும்.
ஒரு 10 குட்டி 20 குட்டி வளர்க்கலாம்ல,
அதெல்லாம் வளர்க்க முடியாது, பராமரிக்க முடியாது.
கஷ்டம்னா.
கஷ்டம்.
வேற எதுவும் தொழில் பார்க்கிறோம், இந்த ஆடு மட்டும் தானே.
இந்த கொட்டி தான் மேய்ப்பேன் நான். அந்த கம்மா வேலை 100 நாள் வேலை இருந்தா போவோம்.
அது போக மீதி நேரத்துல
அது மீதி நேரத்துல இதை பார்த்துக்குருவா. நாங்கள் எந்த வேலைக்கும் போறதில்ல.
என்ன காரணம் எட்டையபுரம் வந்திருக்கீங்க? அங்க திருமங்கலம் சந்தை இருக்கு, வாடிப்பட்டி சந்தை இருக்கு, உங்க ஊர் சந்தைகள் இருக்கலாம்.
இருக்குது, இதே மாதிரி இருக்காது இங்கே.
ஆனா இதே மாதிரி இருக்காதோ பொருள்? பொருள் நல்லா இருக்கு எட்டையபுரம்.
ஆமாம், பொருள் இங்கே நல்லா இருக்கும். ஆனால் அவங்க இங்கே வந்து மதுரைக்காரங்க வர்றாங்கன்ற பார்த்துக்கிட்டு இங்கே விலையும் ஏற்றிட்டாங்க. நானும்
இல்லம்மா, ஒரு 10 மாசம் குட்டி 8000 ரூபா 9,000 ரூபாய்க்கு சிலர் வாங்கிட்டு போறோம், அதான் லாபம். இது 3 மாசம் குட்டி 4 மாசம் குட்டி 2 மாசம் அவங்களுக்கு தான் வளர்த்து கொடுக்கணும்.
அவங்களுக்கே வளர்த்து கொடுக்கணும்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் குருவித்துறானே.
எதுக்காக அந்த கிடா வாங்கிட்டு போறீங்க?
அடியடாய்க்கு தானே டீமில் இருக்கான். சண்டை கடாய்க்கு பந்தய கடை டீமில் இருக்கான்.
முட்டுக்கு.
அதுக்காக எடுத்து போய்க்கிருக்கான்.
அண்ணாச்சி பந்தயத்துக்கு இது பெருசா இருக்கா?
ஆமாண்ணே, நல்லா ஆட்டுக்கடை நல்லா கடை நல்லா இருக்குண்ணே.
இவ்வளவு பெருசா இருக்கா? இருமா?
நல்லா சண்டை செய்யும், நல்லா உயரம் தரேன், நல்லா நெட்டு போக்கு நல்லா இருக்கும்.
நல்லா பந்தயம் நல்லா நின்று அடிக்குமா?
நல்லா அடிக்கும்.
அப்படி வாங்கும் போதுல என்னெல்லாம் பாத்தீங்க? இதுல எப்படிலாம் இருக்கணும் பந்தயத்துக்குன்னா?
இது நல்லா உயரம் தரம் இருக்கணே, நல்லா கால் உயரம் தரம் இருக்கணே. அப்படி இருந்தால் பல்லு போட்டிருக்கான்னு பார்க்கணே. வயசு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டை சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசிக்கிறோம்.
கொம்பு 3 டைம் 4 டைம் உருவன்னு உருவி இருக்காது,
ஆமாம், 2 தடவை உரி இருக்கு.
அதுவே போதுமா?
போதும் போதும்.
சரி, உங்க டீம் பேரு?
டீம் சசி, உசிலம்பட்டி.
உசிலம்பட்டி டீம் சசின்னு சொன்னா தெரியுமா?
ஆமாம், எல்லாரும் தெரியும்.
சரி, உங்க இதுல ஃபேமஸான கிடா பேர் சொல்லுங்களேன் லாஸ்ட் வாரம்.
நான் இப்போ நாங்கள் கடைசியாக நாங்கள் வச்சுருந்தது மண்டச்சவளைன்னு ஒன்று வச்சுருந்தோம்.
அப்படியா?
சசி மண்டச்சவளை.
நின்னு அடிக்குமா அது?
மதுரையில் அதான் மேக்கரா. அதுக்கடுத்து நம்ம மாமா இப்போ தில்பு சுல்தான் 18ஆம் படி விநாயகர் பிரதேச அந்த கடை இப்போ ஓரளவுக்கு நேமில் இருக்கு.
நேம்ல இருக்குது.
நேமில் இருக்கு.
பிரைஸ் எவ்வளவு அடிச்சிருக்கு? எத்தனை லட்சங்கள் அடிச்சிருக்கா?
1 லட்சம் 2 லட்சம் பந்தயம் போடுவாங்க, எல்லாம் நல்லா சண்டை செய்யும்.
சரி, இது எப்படி இருக்கும்?
இது வர நல்லா உயர்ந்தரமா ஓரளவுக்கு நல்லா வரும்.
வயசு வயசு என்னாச்சு?
வயசு பத்தி இன்னும் பல்லு போடலை. இன்னும் பல்லு போட எப்படி ஒரு 6-7 மாதம் ஆகும்.
சரி, எவ்வளவு?
25 ரூபா சொன்னாங்க, 20 ரூபான்னு ஃபைனலாக முடித்தான்.
20 ரூபா மதிப்பு சரிதானா?
மதிப்பு சரிதான்.
காணும்.
விலை கூட தான். நீ என்ன பண்றது, 1000 2000 பார்த்தா பண்ண முடியாது. இதை கொண்டு போய் நல்லா நீச்சலை போடுவான், நல்லா வளர்ப்பான், நல்லா நீச்சலை போட்டு ரெடி பண்ணி சண்டையை காமிப்பான், பந்தயத்தை காமிப்பான், ரெடி பண்ண.
இப்போ ஒருத்தருக்கு பேட்டி எடுத்த மதுரைக்காரரு, ஐயா பந்தயத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வருஷம் பந்தயத்துக்கே போகலன்னாரு.
ஆமா
ஏதாவது லாபம் கிடைக்குமா உங்களுக்கு இதுல?
ஆமா ஆமா. லாபம், இது லாபம்லாம் சொல்ல முடியாது. சும்மா ஒரு ஆசைக்காக வளர்க்குறது, ஒரு பேருக்காக, ஒரு நேமுக்காக.
நேமு
ஜல்லிக்கட்டு மாடு, ஜல்லிட்டு மாடு எப்படி ஜல்லிக்கட்டு மாடு, அது மாதிரி ஒரு நேமுக்காக வளர்க்குறது.
இப்போ உங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்களா பந்தயத்துல உள்ளவங்க?
ஆமா ஆமா ஆமா. மருதைக்குள்ள என்ன தெரியாம இருக்க மேக்சிமமா இருக்க மாட்டாங்க. எல்லா டீமுமே எனக்கு என்னை பத்தி தெரியும். ஆமா, நானும் ஒரு 13-14 வருஷமா கடா லைன்ல இருக்கேன், கடா ஃபீல்டில் இருக்கேன். எல்லா பேத்துக்குமே தெரியும் நம்மளை.
சரி, இது கலர், இந்த கலர் சரி வருமா?
கலருன்றலாம் முக்கியம் இல்லை, என்னை பொறுத்த அளவு கலர் முக்கியம் இல்லை, சண்டை இது பந்தயம் தான் முக்கியம், அடி தான் முக்கியம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏர்போர்ட் வளையப்பட்டி மதுரை.
மதுரை.
ஆமாம்,
ஓகே, மதுரைக்காரங்க வந்தாதாங்க வேலை.
கண்டிப்பாக
என்ன காரணம் பொட்டு குட்டி வாங்கியிருக்கீங்க?
நல்லா வளர்ப்பு நல்லாயிருக்கும்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ம், 9 மாதம் வளர்ப்போம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு? வளர்த்து அடுத்த பக்ரீத் அப்படி எதுமா?
ஆமாம் ஆமாம், பக்ரீத் தான்.
இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா?
இதுக்கு நான் டெய்லி வருஷம் வருஷம் வளர்க்குறது தான்.
வளர்த்து வித்து லாபம் பார்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை மாசம் குட்டி என்னாச்சு?
இது 3 மாதம் குட்டிங்க.
எட்டையபுரம் குட்டிகள் எப்படி இருக்கும் வளர்ப்புக்கு?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், தரமா.
தரமா இருக்கும். அதனாலதான் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி,
ஜோடி 16 ரூபானே.
ஒரு குட்டி 8000 ரூபாவா?
ஆமாம், விலைவாசி இப்படி ஆகிப்போச்சுல.
புரட்டாசி மாசம் விலை குறவுங்காங்க, நீங்க விலை கொடுத்து.
அதெல்லாம் ஒன்றும் சொல்கிறது காலம் இல்லை. அப்படி இருக்கு விலைவாசி ஊரா இருக்குது.
ஆனா பொருள் நல்ல பொருள்னா.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க எங்க வீட்டுல?
இப்போ 4 குட்டி தான் அனுப்பி இருக்க முடியும்.
4 தான்.
ம், அடுத்து மேலைக்கு வர மாதிரி, அடுத்து வேறு யாரும் வந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வர்ற மாதிரி தான்.
இனிமே இப்ப இனிமே அடுத்த நாள் வரணுமா? எதுல போட்டு? ஓ, எதுல போட்டு கொண்டு போவீங்க?
ம், அவங்க வேன் பிடிச்சி போக முடியும்.
வேன் பிடிச்சி. என்ன?
மதுரைக்கு வேன் போகுங்க, மேலே போவோம் நாங்கள் வாட்டுக்கு.
ம் ம் எல்லாம் ஒரிஜினல் பொட்டு தானா?
ஆமாம், கண்டிப்பாக.
நல்ல பொருள் தானே? வீட்டிலேயே போட்டு வளர்ப்பீங்களா?
வீட்டில் போட்டு, வீட்டில் கொடுத்தாங்க.
வெளியெல்லாம் போவாங்க?
வெளியெல்லாம் போக மாட்டோம். வெளியே வீட்டில் கட்டி போட்டு வளர்ப்போம்.
சரி, என்ன தீவனம் என்னாச்சும் கொடுப்பீங்க? நல்லா கை தீவனம்னா என்ன தீவனம் நல்லா இருக்கும்?
நம்மளுக்கு
நல்ல தீவனம் உங்களுக்கு தெரிஞ்ச தீவனம்.
எல்லாம் அருகு, கோரை, வேப்பங்குளம், இதுதான் நம்மளுக்கு வரும்.
எல்லாம் புல்லு கொலை தான் கொடுப்பீங்க.
ஆமாம், ஒரு 3 மாதம் இருக்கும்போது தான் அடுத்து நம்ம எல்லாமே சேர்த்துக்கிடுவோம் நாங்கள். புண்ணாக்கு அதுவும் தூசி அவ்வளோ அப்போ.
இப்போ கடைசியில் நெருங்க பட்சம்லாம் கொடுப்பீங்க, முதல்ல கொடுக்க மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போலாம் வைக்க மாட்டோம், இப்போலாம் வைக்க மாட்டோம். இப்போ பூரா புல்லு தான் ஒன்று.
கொம்பு கும்பெல்லாம் வந்திருக்கா? கொம்பெல்லாம் பாத்தீங்களா? நல்லா நல்ல பொருள் தானே?
கும்பல் நல்லா இருக்கும், நல்லா நல்லா நல்லா.
புலியூர்.
மதுரை
சாமணத்தை ஆமா.
பொட்டுக்குட்டி வாங்கியிருக்கீங்களா? பந்தயத்துக்கா?
இதை வளர்ப்புக்கிட்டேன்.
வளர்ப்புக்கு.
ஆமா.
எப்படி வளர்ப்பீங்க? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் அது பொட்டுக்குட்டி?
அது ஒரு வருஷத்துக்கு வளர்ப்பேன்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? எட்டையபுரத்துக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
நான் நிறைய வாங்கி சின்ன பிள்ளைலேருந்து வாங்கி வளர்க்கு.
இப்போ சின்ன பிள்ளை இங்க இருந்தா வாங்கிட்டு போவீங்க. அங்கோடி யாரும் கேட்டாலும் கொடுப்பீங்களா?
அது கொடுத்துருக்கு.
கொடுத்துருவீங்க. எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க அன்னைக்கு?
இன்னைக்கு 8 வாங்கியிருக்கேன்.
8. எப்படி இருக்கு விலை இல்லை அன்னைக்கு?
விலை வந்து பரவாயில்ல.
ஒரு குட்டி எவ்வளவு ரேட்டு வாங்கினேன்?
5 ரூபா.
5 ரூபா.
ஆமாம்.
இது எவ்வளவு நாள் வளர்த்து எந்த ரேஞ்சில் வரணும்னு சொல்லி விற்பீங்க?
இப்போ போய் கேட்டால் 500 ரூபா கேட்டால் கொடுத்துருவேன்.
500-500 ரூபா கையில கொடுத்துருவீங்க. மதுரை
சாமணத்தை புளியூர்.
சாமநத்தம் புலியூர்.
இங்க யார கேட்டாலும் உங்களுக்கு தெரியுமா?
அதெல்லாம் தெரியும். வெங்காய கடைக்காரங்க தோப்புண்டா தெரியும்.
பந்தய டீம் எதுவும் வச்சிருக்கீங்களா பந்தயத்துக்கு?
அதெல்லாம் டீமுக்கு நிறைய போய் இழந்துட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ. ஆமாம்.
உங்க டீம் பேர் என்ன? ஏதாவது
அதெல்லாம் டீம் இப்போ கிடையாது. இப்போ ஆமாம் விட்டாச்சு.
எல்லாம் விட்டாச்சு. டீம்ல லாபம் இல்லையா?
நிறையா காசு போச்சு எனக்கு.
அதனால டீம் இல்ல.
ஆமாம். சேவை சண்டையில் 2 லட்சம் 3 லட்சம் விட்டுருக்கேன் நான். ஒரு சேவலுக்கு 50,000 விட்டுருப்பேன்.
அதனால இப்போ பந்தயத்துக்கு ஒண்ணுக்கும் போக மாட்டீங்க.
போக மாட்டேன் இப்போ ஒரு வருஷமா போக மாட்டேன். ஒரு வருஷம் 1.5 வருஷமா.
ஆனா யாரு கேட்டா எடுத்து கொடுப்பீங்க.
அதான் எடுத்து கொடுத்து.
பொருள் ஜம்முன்ட்டு எட்டையபுரத்துல இருந்து ஒரிஜினலா கொண்டு கொடுப்பீங்க.
ஆமா. இங்க இப்பதான் சந்தைக்கு வரேன்.
சரி,
இல்லாட்டா அங்கிட்டு வச்சு காட்டுக்குள்ள வச்சு வாங்கிடுவோம்.
ஓகே. காட்டூர்ல அங்கோடி லோக்கல்ல உங்க பழக்கம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
எப்படி சிந்தலக்கரை நல்ல சரியான நீள உயரம் உள்ள ஆடு.
ம். அவங்க 18 ரூபா சொன்னாங்க. லாஸ்ட்டில் 14 ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு.
14.
ம்.
போன வாரம் வந்தீங்களா?
ஆமாம், அது முந்தின வாரம்.
அதுக்கு முந்தின வாரம்.
ஆ.
எப்படி வாரம் வாரம் 1 2 இப்படி பிடிப்பீங்களா?
ஆமாம்.
அதுவும் நல்ல நல்ல ஆடெல்லாம் வாங்குனீங்க.
ஆ.
ஆடு வாங்குறதுல இப்படிதான் இருக்கணுமா?
ஆமாம், எனக்கு நெட்டு நிகழும். அடுத்து கை மாத்திரம்னா இந்த மாதிரி தான் இருக்கணும்.
இருந்தாதான் லாபம்.
ஆமாம்.
வயசுல எப்படி என்னாச்சு இதுக்கு ஆட்டுக்கு?
ஆடுக்கு முக்கால்வாசி ஆயிடுச்சுண்ணா.
கொஞ்சம் கொஞ்ச நாள் வச்சுக்கலாமா? 2 வருஷம்.
இன்னும் 4 வருஷம் வச்சுக்குவேன்.
எங்க வெளிநாட்டுல இருந்தீங்களா?
ஆமாம், மஸ்கட்டில் இருந்தேன். உங்கள் சேனலை பார்த்துக்கிட்டு எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க.
சரி, வெளிநாட்டுல இருந்தேன்னு சொல்றீங்க.
ஆ.
வெளிநாட்டு சம்பளம் அந்த ஆடு வளர்ப்புல எடுக்கலாமா?
நான் எடுக்கிறேன்ல, எடுக்கேன்.
எடுக்கலாம். நீங்களே சாட்சி.
ஆ சரி.
ஆனா ஆடுனா இப்படிதான் இருக்கும், நீள உயரம் இப்படிதான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
கிடா எப்படி இருக்கும் உங்க கிடா?
கிடையாது கிடையாது.
வாங்கணுமா?
என் புளிமூர் ஆடை பார்த்து நீங்களாம் பயந்து போவீங்க.
அப்படி இருக்குமா நீள உயரம்?
அது மடக்கொட்டு கூட இந்த ஆடு கரெக்டாது.
அப்படியா?
அது 3 3 குட்டி ஓடும்.
3 குட்டி வளர்த்துருமானா?
வளர்த்துனா வித்துறாச்சு.
அப்படியா?
2 குட்டி வித்துட்டா ஒன்று ஒரு குட்டியா இருக்கு.
ஏன்னா கொடியாட்டுல பால் இல்லைன்னு சொல்றாங்க. பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
என் கொடியாட்டில் பால் வர்க்கம் இல்லைன்னு யார் சொன்னாங்க?
நல்லா இருக்குது.
ம்.
மதுரை உசிலம்பட்டியா?
மதுரை உசிலம்பட்டி போகுது.
ஓகே. எத்தனை குட்டி வாங்கியிருக்காங்க?
10,000 5 8 10 என்ன வாங்கியிருக்கு.
எவ்வளவு என்னாச்சு ரேட்டு இன்னைக்கு?
அது ஒரு சவுசு சரிமா கிடைச்சிச்சு. இது ஒரு 5 ரூபா ஜோடி 5 ரூபாய்க்கு வாங்கணும்.
ஒரு
அது ஒட்டுக்கெல்லாம் 5 ரூபா வாங்கிட்டோம்.
பரவாயில்ல, அது சௌரியமா எடுத்துக்க.
நம்ம அம்மா தான் வாங்கி கொடுத்தது.
யார் நீங்க தான் வாங்கி எடுத்தீங்களா?
நம்ம அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
எனக்கு எட்டையபுரம் தான்.
உள்ளூர் தான்.
எனக்கு சொந்த எட்டையபுரம் தான். நான் குட்டிக்கிட்டே வாங்கி கொடுப்பேன். யாரும் வாங்கிட்டா வாங்கி கொடுத்தேன்.
உங்களை வந்து வாங்கி உங்களை பார்த்து அதை வாங்கி இன்னைக்கு பரவாயில்ல இதெல்லாம்.
ஆ, பரவாயில்ல.
பொருள் என்ன பொருள் இது? எல்லாம் ஒரிஜினல்.
எல்லாம் பொட்டுக்குட்டி, எல்லாம் ஒரிஜினல் பொட்டுக்குட்டி.
இது பந்தயத்துக்கா வளர்ப்புக்கா எதுக்கு?
இது எப்படி வளர்ப்புக்கு தான் போகுதுண்ணே. இல்ல வளர்ப்புக்கு தான் போகுது.
வளர்த்து பந்தயத்துக்கு.
ஆமா.
உங்க டீம் பேரு? இதுதான் டீம் பேரு
டீம் சசினே. டீம் சசி தான்.
இப்ப புதுசா ஆரம்பிச்சுக்கா, இதுக்கு முன்னாடியே இருக்குதா?
அதெல்லாம் பழைய ஆளு.
பழைய ஆளு.
ஆமா.
பேர் சொல்ல முடியாது. உங்க ஏதாவது குட்டிகள் கிடக்கா? என்ன குட்டிகள் பேரு?
அதெல்லாம் நிறைய கிடக்கு.
என்ன பேர் சொன்னா தெரியும் உங்க மதுரை ஃபுல்லா அந்த குட்டி பேரு?
மண்டச்சாவல. மண்டச்சாவல.
மண்டச்சோலையா?
சசி.
மண்டச்சோலைன்னா தெரியும். பிரைஸ் அடிச்சிருக்கு. இன்னைக்கு எப்படி அமைஞ்சது உங்களுக்கு? பரவாயில்லையா விலை?
நீங்களாம் பரவாயில்ல. டவுசர் கிழிஞ்சு.